Hello viewers, Baakiya Lakshmi new promo. இந்த இடத்துல வந்து ஜெனி வந்து இங்கே பாரு செலியா, நெக்ஸ்ட் டைம் வந்து நீ பணம் கொடுக்கும்போது வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடி கொடுக்காத, நீ ஆண்டிக்கிட்ட மட்டும் தனியாக கொடு. ஏன்னா பாவம் எந்த அளவுக்கு வந்து செலியா அமிர்தெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு வாங்க. ஆமாம், கண்டிப்பாக செலினும் அமிர்தாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்கன்றாங்க. அதனால நெக்ஸ்ட் டைம் இருந்து நீ வந்து ஆண்டிக்கிட்ட தனியாகவே கொடுன்றாங்க. சரி ஓகே அப்படின்வாங்க. பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்களுக்கு வாமிட் வருது. உடனே வந்து என்ன ஆச்சு ஜெனி வந்து நான் கன்சீவாக இருக்கணுன்னே பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. செலி என்ன சொல்கிற ஜெனி? ஆமாம் செலியான்னு உடனே பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. அப்போ மறுபடியும் நீ கன்சீவாக இருக்க, அப்போ இன்னொரு குழந்தை பெற்று கொடுக்க போறியான்னு ஈஸ்வரி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன மறுபடியும் இன்னொரு பேத்தியும் பேரனும் எனக்கு வரப்போறான்ட்டு ஈஸ்வரி பயங்கர ஹாப்பினஸாக இருக்காங்க. அதுக்கப்புறமா அமிர்தா வந்து போக பார்ப்பாங்க. ஒரு நிமிஷம் இல்லைன்றாங்க. பார்த்தல ஜெனி மறுபடியும் கன்சீவாக இருக்கான்னு, நீ ஒன்றுத்துக்குமே இதில் இல்லைன்றாங்க. குழந்தைய பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி பேசினா மட்டும் அப்படியே கண்ணில் இருந்து மாலை மல்லியே தண்ணி வந்துட வேண்டியதுன்னுவாங்க. நாங்கள் எதிர்பார்க்கறதுல அப்படி என்னதான் தப்பு நீ நினைக்கிற சொல்லுன்னுவாங்க. செலினா அது இதுன்னு சொல்லி எலியில அது இதுன்னு சொல்லி நீ தான் நல்லா ஏமாற்றி வச்சிருக்க, இப்படியெல்லாம் எங்ககிட்ட இருந்து அவனை பிரிச்சுட்டா அப்படின்ட்டுலாம் அமிர்தாவை ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஈஸ்வரி பேசிட்டாங்க. அதனால அமிர்தா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.